அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நாளிலே காலம் சென்ற தெய்வத்திரு ஏ பழனி ஐயா அவருடைய நினைவு நாள். அது நிமித்தமாக அவருடைய குடும்பத்தினர் மலர்கொடி லாரி ஓனர் அவர்கள் அவர் குடும்பத்தினரும் இன்றைய நாள் இரவிலே நமக்கு உணவு வழங்க இருக்கிறவர்கள் தருமபுரி குமாரசாமிப்பேட்டையை சேர்ந்தவர்கள். ஆகவே அவர்கள் எந்த நல்ல நோக்கத்திற்காக நமக்கு உணவு வழங்குகிறாரோ அந்த நல்ல நோக்கங்களும் எண்ணங்களும் ஈடேறும்படியும் எல்லாம் வல்ல இறைவன் காலம் சென்ற தெய்வ திரு ஏ பழனி ஐயா அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும் என்ற நன்னம்பிக்கையிலும் அவருக்கு அஞ்சலி செலுத்தவும் நாம் ஒரு நிமிடம் நம் தலைகளை தாழ்த்தி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். சரி.